ஹாய், வணக்கம் உறவுகளே. இது ஒரு அவேர்னஸ் வீடியோ. வீடியோ மேலே தள்ளிட்டு போயிடாதீங்க, ஒரு நிமிஷம் இதை நல்லா கேளுங்க. நான் யாரையும் குறிப்பிட்டு சொல்லலை, பொதுவான கருத்து தான். நம்மளுக்கு வந்து ஒர்க் டென்ஷன் நிறையா இருக்கும். யூடியூபர்ஸாக இருக்கட்டும், இல்லை வெளியில் வந்து ஒர்க் பண்ணுறவங்களா இருக்கட்டும், அவங்கவுங்களும் ஒரு டென்ஷன் இருக்கும். யூடியூபர் பார்த்தீங்கன்னா நிறையா வியூவர்ஸ் போகல, அப்புறம் என்னதான் கான்செப்ட் கரெக்டாக போட்டாலும் நிறையா வந்து சப்ஸ்கிரைபர் கிடைக்க மாட்டேங்கிறாங்க, அப்படி இப்படி நிறையா மனசு மைண்ட் டென்ஷன் இருக்கும். இல்லை வேலைக்கு போகிறவங்களுக்கு பார்த்தீங்கன்னா வந்து சேலரி இன்னும் இன்க்ரீஸ் ஆகலை, அப்புறம் லீவு கொடுக்க மாட்டேங்கிறாங்க, ஒர்க் அதிகமாக இருக்குது, அந்த மாதிரி எல்லாம் டென்ஷன் இருக்கும். ஆனால் நம்ம டென்ஷன் வந்து நம்மளோட தான் வச்சுக்கணும். மனசுலேயே போட்டு குழப்பிக்கோங்க அப்படின்னு நான் சொல்ல வரல. உங்கள் டென்ஷன் வந்து தனியாக யோசிச்சு எப்படி பண்ணலாம், இது எப்படி கொண்டு போகலாம், அடுத்தடுத்து முன்னுக்கு எப்படி போகலாம் அப்படிங்கிற மைண்ட் செட் பண்ணிக்கோங்க. ஏன்னா சில பேரண்ட்ஸ் வந்து நிறையா பேரண்ட்ஸ் நான் கேள்விப்பட்டிருக்கேன், தன்னுடைய கோபதாபங்களை வந்து குழந்தைங்க மேலே வந்து திணிக்காதீங்க அப்படின்னு தான் சொல்ல வரேன். நான் யாரும் தப்பாக குறிப்பிட்டு சொல்லலைங்க. நானே சில டைம்ஸ் 2-3 டைம் அப்படி பண்ணியிருக்கேன். அந்த தவறை நீங்கள் பண்ணிடாதீங்க அப்படின்னு தான் நான் சொல்ல வரேன். ஏன்னா நம்ம வந்து நம்ம ஒரு மைண்ட் டென்ஷனில் ஓடிட்டுருப்போம், டென்ஷனில் வேலை செஞ்சுட்ருப்போம். குழந்தைங்க வந்து நம்மளுக்கு தெரியாது நம்ம டென்ஷன் இருக்கோம் அப்படிங்கிறது அவங்களுக்கு தெரியாது. அவங்க வந்து ஸ்கூலில் ஸ்டார் போட்டிருந்தாவோ ஒரு ஹாப்பினஸ் இன்சிடென்ட் வந்து நடந்திருந்தாவோ அம்மா கிட்ட தான் மெயினாக சொல்ல வருவாங்க. அம்மா இந்த மாதிரி பண்ணாங்க, ஸ்கூலில் ஜாலியாக இருந்துச்சு பார்த்தீங்களா, ஸ்டார்லாம் போட்டிருக்காங்க அப்படின்னு என்ஜாய்மெண்ட்டாக சொல்ல வருவாங்க. ஏன்னா அந்த டைமில் நம்ம காது கொடுத்து கூட கேட்க முடியாத ஒரு மைண்ட் டென்ஷனில் இருப்போம். அதை வந்து குழந்தைங்க மேலே இப்போ இதுதான் முக்கியமா, அவன் என்ன டென்ஷனில் இருக்கா போ அப்புறம் பார்க்குறேன் அப்படின்னு அந்த டைமில் ஒரு சின்ன சொல்கிற நீங்கள் சின்ன வேர்டு தான் அவங்க மனசில் ரொம்பவுமே இதாகிக்கும். அப்போ எதுவுமே நமக்கு சொல்ல வர மாட்டாங்க. ஒரு ஹாப்பினஸ்ஸாக இருக்கட்டும், ஒரு சேட்னஸாக இருக்கட்டும், ஸ்கூலில் ஒரு தப்பான ஒரு விஷயம் நடந்திருக்கட்டும், சேட்னஸ் எதுவுமே வந்து நமக்கு ஷேர் பண்ண மாட்டாங்க. சொன்னால் அம்மா திட்டுறாங்க, அம்மாட்ட சொல்லக்கூடாது அப்படின்னு மைண்டுக்குள்ளேயே வச்சுப்பாங்க. ஏன்னா நம்ம டென்ஷன் வந்து அவங்க மேலே திணிக்கும் போது அவங்க மைண்ட் தாட் அப்படி தான் வரும். தயவு செய்து யாரும் அப்படி செய்யாதீங்க. என்னுடைய பாயிண்ட் ஆஃப் நான் சொல்கிறேன், நான் பட்ட அனுபவத்தில் சொல்கிறேன், யாரையும் நான் தப்பாக சொல்லலை, தப்பாக இருந்தால் மன்னிச்சுக்கோங்க. ஆனால் வந்து குழந்தைகிட்ட பேசும்போது உங்கள் மைண்ட் டென்ஷனாக இருந்தால் கூட டென்ஷனை வந்து ஒதுக்கி வச்சுட்டு என்ன சொன்னாங்க, ஜாலி சூப்பர் ஸ்டார் போட்டிருக்கோம் அப்படின்னு அவங்களை என்கரேஜ் பண்ணுங்கள். அப்புறம் வந்து சொல்லுங்கள், எதாக இருந்தாலும் எங்கிட்ட வந்து சொல்லுங்கள், ஸ்கூலில் என்ன நடந்துச்சு, இன்னைக்கு எப்படி இருந்துச்சு, பேடாக இருக்கட்டும் குட்டாக இருக்கட்டும், எதாக இருந்தாலும் எங்கிட்ட வந்து நீ சொல்லணும். அம்மா வந்து என்ன சுச்சுவேஷன் என்ன வேலை செஞ்சுட்டு இருந்தாலும் எந்த நடந்திருந்தாலும் நீ எங்கிட்ட சொல்லு அப்படின்னு சொல்லி அவங்கள்ட்ட சொன்னீங்கன்னா டெய்லி வந்து உங்கள்கிட்ட சொல்லுவாங்க. அப்போ தான் குழந்தைகள் வந்து நம்ம கூட ஏற்கனவே பார்த்தீங்கன்னா வந்து நாட்டில் என்னென்னமோ நடக்குது, எவ்வளோ விஷயங்கள் நடக்குது. இதுக்கு காரணம் என்னென்னா குழந்தைங்க வந்து நம்மகிட்ட எதுவுமே ஷேர் பண்ணாதனால அவங்களே மனசுக்குள்ளே வச்சுக்கிட்டு அப்படி இருக்கிறனால தான் இப்படி நடக்குதுன்னு என்னுடைய பாயிண்ட் ஆஃப் வியூ நான் சொல்கிறேன். குழந்தைங்க வந்து குட்டாக இருக்கட்டும் பேடாக இருக்கட்டும் நம்மகிட்ட சொல்லும்போது வந்து நம்ம அது என்ன இவ்வளோ பிரச்சனை இருக்கா, சரி அதை பார்க்குறேன் அப்படின்னு சொல்லி நம்ம இது பண்ணலாம். அவங்களே மனசுக்குள்ளே போட்டுக்கிட்டு நாமளே சரி பண்ணிடலாம், அம்மாட்ட போனால் பேசுவாங்க திட்டுவாங்க அப்படிங்கிற ஒரு மைண்ட் தாட் தயவு செய்து கொண்டு வந்துடாதீங்க. நம்ம அம்மா நம்ம ஃப்ரெண்டு மாதிரி எல்லாம் ஷேர் பண்ண சொல்லிக்கிறாங்க அப்படிங்கிற மாதிரி நீங்கள் மைண்ட் தாட் கொண்டு வந்தீங்கன்னா தான் குழந்தைங்க எதாக இருந்தாலும் ஒரு நல்லதாக இருக்கட்டும் ஒரு கெட்டதாக இருக்கட்டும் எதாக இருந்தாலும் உங்கள்கிட்ட வந்து ஷேர் பண்ணுவாங்க. தயவுசெய்து அந்த பாயிண்ட் ஆஃப் வியூ கொண்டு வாங்க. உங்களோட எல்லாத்துக்கும் கஷ்டம் இருக்குது. யாருமே யூடியூபர் வந்து சும்மா வந்து வீடியோ போட்டு இது பண்ணுறாங்க அப்படிங்கிறது கிடையாது. அதுக்கு நிறையா இது இருக்குது. வியூவர்ஸ் போகணும், சப்ஸ்கிரைபர் கிடைக்கணும், என்னென்ன கண்டென்ட் போடணும், டெய்லி யோசிக்கணும், எல்லாம் இருக்குது. எல்லாம் விட குழந்தைகளும் நம்மளுக்கு முக்கியம், அதையும் பார்க்கணும். அதனால சொல்கிறேன், உங்களுக்கு ஒர்க் டென்ஷன், மைண்ட் டென்ஷன் எதுவாக இருந்தாலும் உங்களை வச்சு நீங்கள் வந்து அதை எப்படி சரி பண்ணலாம், நீங்கள் தனிப்பட்ட முறையில் யோசிங்க. குழந்தைகளை வந்து படிப்பு, அவங்க வந்து நடவடிக்கை எப்படி இருக்குது, அதில் மட்டும்தான் நம்ம கான்சன்ட்ரேஷன் பண்ணணும். குழந்தைங்க என்ன சொல்ல வராங்கன்னு தயவு செய்து காது கொடுத்து கேளுங்க. அவங்களோட டைம் ஸ்பெண்ட் பண்ணி கொஞ்ச நேரம் அவங்களுக்கு வந்து ஹோம்ஒர்க் சொல்லிக் கொடுங்க. இது எல்லாம் பண்ணுங்க. ஆனால் என்னுடைய பாயிண்ட் ஆஃப் வியூ வந்து இப்படி பண்ணுறதுனால தான் நிறையா வந்து இது நடக்குது. குழந்தைகளுக்கு வந்து நம்மக்கிட்ட சொன்னாவே அவங்களுக்கு ஒரு இது, நம்ம அம்மா இருக்காங்க, எதாக இருந்தாலும் பார்த்துப்பாங்க அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையை கொடுங்க. இதுதான் என்னுடைய பாயிண்ட் ஆஃப் வியூ. யாரையும் வந்து நான் தவறாக சொல்ல வரலைங்க. நான் வந்து பொதுவான கருத்து. எல்லோரும் வந்து குழந்தைகளோட டைம் ஸ்பெண்ட் பண்ணுங்கள். இந்த மாதிரி அவேர்னஸ் வீடியோ, விழிப்புணர்வு நிறையா வீடியோ பார்க்கணும் அப்படின்னா என்னுடைய சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் கொடுங்க.